ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம ரசிகா மாடு வந்து கண்ணுக்குட்டி போட்டுருந்துச்சுன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? என்ன கண்ணுக்குட்டின்னு எல்லாத்தையும் கெஸ் பண்ணி கமெண்ட்டில் சொல்ல சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம ரசிகா மாடு வந்து உண்மையாகவே என்ன கண்ணுக்குட்டி போட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸில் நிறைய பேர் வந்து கேர்ள்னு சொல்லியிருந்தீங்க, நிறைய பேர் பாய்ன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் நம்ம ரசிகா மாடு என்ன கண்ணுக்குட்டி போட்டுச்சுன்னா பாய் கண்ணுக்குட்டி தான் போட்டுச்சு. கொஞ்சம் ஏமாற்றமாக போயிடுச்சு. நம்ம ரசிகா மாடு வந்து கண்ணுக்குட்டி போட்ட வீடியோ வந்து நம்ம லாஸ்ட்டாக நம்ம சேனலில் போட்டிருக்கோம். லிங்க் வந்து ஐ பட்டனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பால் கறக்கிற வேலையை வந்து கண்டினியூ பண்ணலாம். எல்லா மாடும் எதுக்கு எல்லாம் ஒரே இடத்தையே திரும்பி பார்க்குதுன்னா, எங்கள் அப்பா வந்துட்டுருக்காரு, அவரை தான் பார்த்துட்ருக்கு. எங்கள் அப்பா அந்த காட்டில் இருந்து வரும்போதே எங்கள் மாடுங்கள்லாம் கண்டுபிடிச்சி அதே லொக்கேஷனே பார்த்துட்ருக்கோம். எப்படி தான் கண்டுபிடிக்குதுங்கன்னே தெரியல. பாருங்க நம்ம ரோஸ் எவ்வளோ வேகமாக ஆசை போட்டுட்ருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வேக வேகமாக நம்ம ஷீரோ மாடு வந்து பால் கறந்து முடிச்சாச்சு. நம்ம ரோசி வந்து பால் வந்து நிறுத்தியாச்சு, அதான் ஜாலியாக சுற்றிட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கருப்பு மாடு பால் கறந்துடலாம். ஆ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் நிறைய பேர் வந்து பேபி பற்றி கேட்டிருந்தீங்க, பேபிக்கு என்னாச்சு, கண்ணுக்குட்டி போட்டுருச்சா அப்படின்னு.
அங்கே.
என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேபி மாடு வந்து ஜியா மாட்டுக்கு முன்னாடியே கண்ணுக்குட்டி போட்டுருச்சு. ஆனால் பேபியை சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பேசிகிட்டு இருந்தோமா, அதில் வந்து ஒருத்தவங்க நாங்கள் பிடிச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பிடிச்சிக்கிறோன்னு சொல்லிவிட்டு நெக்ஸ்ட் டேவே கண்ணுக்குட்டி போட்டுருச்சு. அப்புறம் கண்ணுக்குட்டியோடையே பிடிச்சிட்டு போயிட்டாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம பேபியோட கண்ணுக்குட்டி.
பக்கத்தில் பாருங்கள், நம்ம ஜியா மாடு கன்றுக்குட்டி போடுறதுக்கு முன்னாடி இருக்குது. இது வந்து போட்டப்போ எடுத்த கிளிப்பிங்ஸு. இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்தது. காஞ்சது கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட் ஆகிடுச்சு பாருங்கள். அப்புறம் கன்றுக்குட்டியோடையே வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து கொடுக்குறோன்னு சொல்லிட்டோம், அதுக்கப்புறம் வந்து முடியாதுன்னு சொல்ல முடியாது இல்லையா, அதனால் அவங்களும் ஹாப்பியாக பிடிச்சிட்டு போயிட்டாங்க. நம்ம வருஷா வருஷம் வந்து ரெண்டு மூணு மாடு சேல்ஸ் பண்ணுறது வழக்கம். அந்த இதில் நம்ம ஜியாவையும் பேபியும் வந்து சேல்ஸ் பண்ணியாச்சு. ஜியாவுக்கு முன்னாடியே பேபி வந்து கன்றுக்குட்டி போட்டுருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளும் வேக வேகமாக நம்ம கருப்பு மாடு பால் கறந்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து வாண்டு மாடு பால் கறக்க வந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்னும் ஒரு மாடு வந்து கம்மியாக இருக்குது. எந்த மாடுன்னு கண்டுபிடிச்சி நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம பேபி ஜியா இது கூட தான் இன்னொரு மாடு இருந்தது. அது என்னன்னு கண்டுபிடிச்சி கமெண்டில் சொல்லுங்கள் பார்ப்போம். பார்ப்போம் யார் கரெக்டாக வந்து கமெண்டில் சொல்கிறாங்கன்னு. ஃப்ரெண்ட்ஸ், நானும் ஆறு மணி பெல்லெல்லாம் அடிச்சிச்சேன்னு வேக வேகமாக பாலை கறந்துட்டு இருந்தா எங்கள் அதி வந்து பண்ணுற சேட்டையை பாருங்கள். எப்படி அங்கேருந்து வீட்டிலேருந்து நடந்து வந்தானே தெரில ஃப்ரெண்ட்ஸ். வந்து எப்படி ஹாய் காமிக்கிறான் பாருங்கள். வீட்டில் சும்மாவே இருக்கக்கூடாது. நாங்களாம் எங்கே இருக்கோமோ அவனும் அங்கே தான் இருக்கணும். அவனுக்கு எப்படி மாட்டுக்கிட்ட பயமே இல்லாமல் எப்படி கிட்ட வரான் பாருங்கள். சொன்னால் கூட கேட்க மாட்றான். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், உங்களுக்காக எப்படி டான்ஸ் மூமெண்ட்லாம் போடுறான்னு. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் என்டர்டெயின்மெண்ட்டே இவன் தான். நம்மளும் வாண்டு மாடு முடிச்சுட்டு அடுத்த மாடே வந்துட்டோம். எப்படி நின்று பார்த்துட்டு இருக்கான் பாருங்கள். கொஞ்சம் கூட மாடுனா பயமே இல்லை அவனுக்கு.
நான் எடுத்துக்கிறேன், நீ கொடு.
ஃப்ளையிங் கிஸ் குடு. ஏ குடு அதி. தரமாட்டியா? இவன் எப்போ வந்தாலும் இவன் கை வந்து எண்ணெய் டப்பாவுக்கு தான் போகும் ஃபஸ்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், வந்த வேகத்துக்கு தண்ணி டப்பாலாம் தள்ளி விட்டுட்டான் பாருங்கள். எண்ணெய் டப்பாவும் காணாம போயிடுச்சு.
கிட்ட போ ரவி, மாடு அடிச்சிடும் போ, மாடு அடிச்சிடும்.
இவனுக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லை. மாடு அடிச்சிருங்கிறோம் முட்டுறோன்றோம், ம்ஹும் என்ன பண்ணாலும் நான் ஊறவே மாட்டேன்ட்டான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம லக்கி மாடு கறந்தாச்சுன்னா இன்றைக்கி பால் கறக்கிற வேலைலாம் கம்ப்ளீட் ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Bye, take care.